வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகத்திற்கே உணவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்களான உங்கள் அனைவரையும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். KR Nagarajan, Ramraj காட்டனுங்க. சொந்த ஊர் அவினாசி. தொழில் நிமித்தமாக திருப்பூர் பஞ்சம்புளிக்கு வந்தோம். அப்போது திருப்பூரில் எங்கே போர் போட்டாலுமே வந்து அந்த போர்லேருந்து தண்ணி எடுத்தோம்னா இன்றைக்கி பச்சை கலரில் வரும், நாளைக்கு சிகப்பு கலரில் வரும், நாளான்னைக்கு வேறு கலரில் வரும். அப்போ குடிக்கிற தண்ணியை வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து பவானிலேருந்து தான் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் துபாய் மாதிரி திருப்பூரில் பார்த்த சரித்திரத்தில் நாங்கள்லாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு என்ன மனசில் பட்டது அப்படின்னா, மனிதனாக பிறந்தவங்களுக்கு உணவு முக்கியமாக மானத்தை காப்பாற்றுறதுக்கு உடை ரொம்ப முக்கியம். பண்டைய காலத்தில் மக்கள் காட்டழித்து விலங்குலேருந்து அழிச்சு சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்டு இருந்தாங்க. மண்ணை பதப்படுத்தி உழுது விவசாயத்தை கண்டுபிடிச்சது முதல் நாகரிகம் விவசாயத்திலிருந்து வந்தது. அடுத்தது பருத்தி எடுத்து அதில் நூல் எடுத்து முதல் ஆடையாக வேட்டியை தயார் பண்ணியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் எல்லாமே. கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அன்னைக்கு அந்த கண்டுபிடிச்ச உடை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த பின்னாடி எல்லாம் வேட்டிலேருந்து எல்லாம் வேறு கலாச்சாரம், வெஸ்டர்ன் கலாச்சாரம் போயிட்டோம். அப்போ திருப்பூரில் இந்த விவசாயம் பண்ணிட்டு இந்த தொழில் பார்த்துட்டு இருக்கிற போது நான் ஒரு வேட்டி கம்பெனியில் மார்க்கெட்டிங் விற்பனை பிரதிநிதியாக இருக்கிற போது இந்த அனுபவங்களெல்லாம் பார்த்தேன். நம்ம மானத்தை காக்கிறதுக்கு உடை ரொம்ப முக்கியம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது கலராக இருக்கணுங்கிறது என்ன அவசியம், அது வெள்ளை வெள்ளை போட்டாலே இந்த மண் மாசுபடாதே அப்படிங்கிற மனசில் வச்சுருந்த வந்து நான் 83ல் இந்த வேட்டி வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஆரம்பித்து ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டுறவங்க நிறைய விவசாயிகள் அதுதான் கட்டுறீங்க எல்லாத்தையுமே. கேரளாவில் போய் பார்த்து இன்னும் பெண்கள் செட்டு மூட்டு கட்டியிருப்பாங்க, வெள்ளை கூட பண்ண மாட்டாங்க, கோராவை தான் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆரம்ப காலத்தில் அது இருந்துட்டு இருக்கிற கல்ச்சர் இருக்குது. அதனால அது நேச்சர் கண்ட்ரியில் கடவுளுடைய கண்ட்ரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாமே. அந்த நம்முடைய மண்ணு வளம் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கலர் ட்ரெஸ்ஸு போட்டாங்கன்னா ஒரு சேர மண்ணை கெடுத்துட்டு தான் அந்த கலர் ட்ரெஸ் வருது. அதை மாற்றுறதுக்கு ஒரே வழி வெள்ளை போட்டோம்னாலே ஒரு வீட்டில் 100 மச்சு மரம் வச்ச சமம் மனசில் வச்சு எடுத்து இந்த வெள்ளையை ஆரம்பித்தேன். இன்றைக்கி எங்கள் சம்மந்தி டிட்டி கந்தசாமி வந்து அதை ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி இன்றைக்கி அந்த மண்ணெல்லாம் காப்பாற்றிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் பவானிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு தண்ணி வந்துட்டுருக்கு, திருப்பூருக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி இந்த பக்கம் ஏரியாவுக்கு எல்லாமே தண்ணி அங்கேருந்து வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எத்தனையோ வேலைகளுக்கு இடையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 12, 13 நடக்கக்கூடிய ஒரு கொடிசியா மாநாட்டுக்கு வழிகாட்டல் குழு கூட்டத்துக்கு நீங்கள் எல்லாம் இணைஞ்சு தேசிய இயற்கை வேளாண்மை மாநாடு நடத்துறதுக்கு ஒரு கருத்தரங்கு போட்டு அதை பற்றி எல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற தகவல் எனக்கு வனமீடியா ஃபவுண்டேஷன் செக்ரட்டரி சுந்தரராஜ் சொன்னாப்புல. உங்களெல்லாம் பார்த்து உங்களெல்லாம் இந்த விஷயத்துக்கு ஒரு உற்சாகம் ஊக்கம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உங்க கூட கலந்து பேசிகிட்டு இருக்கேன். போன வாரம் உடுமலைப்பேட்டையில் மிகப்பெரிய ஒரு விவசாய கண்காட்சி நடந்தது. இது வரைக்கும் கொடிசியா அது மாதிரி பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டி நடந்தது. அந்த சண்முகவேல் பழைய எம்பி அதை எடுத்து மிகப்பெரிய அளவுக்கு பண்ணார். அந்த ஸ்டால் எல்லாமே பார்க்குற போது நிறையா நம்முடைய அவேர்னஸ்ஸு வந்திருக்குங்கிறது நல்ல ஒரு அர்த்தமாச்சு எனக்கு. இன்றைக்கி நம்முடைய மக்கள் வந்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து நல்ல வீடு எவ்வளோ வேணால் செலவு பண்ணி கட்டுறாங்க, நல்ல துணி இருக்கிறதுலையே அண்ணன் சொன்னார், ராய்மேன்ஸ்னு சொன்னார், அது மாதிரி எல்லாம் பெரிய பெரிய பிராண்ட் எடுத்து போடுற அளவுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். நல்ல கார் வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே இருக்கிறதுல the best ஏதோ எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் நல்ல உணவு சாப்பிட்றோமானா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகபட்சமான கேன்சர் இருக்கக்கூடிய நம்ம பெல்ட்டு தான், ஈரோடு, திருப்பூர் இந்த பெல்ட்டு தான். இதுக்கெல்லாம் காரணம் பொல்யூஷன், இதுதான் மெயின் காரணம். கேத்தனூர் பழனிசாமி ஐயா பேசுகிற போது சொன்னாங்க, இந்த மான்செஸ்டர் அப்படின்னா பாம்பே சொல்லுவாங்க, சவுத் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து பருத்தி இந்த பக்கம் நிறைய சாகுபடி பண்ணங்காட்டி தான் வந்து ஸ்பின்னிங் மில்லு இங்கெல்லாம் வந்தது எல்லாமே. அதெல்லாம் இன்றைக்கி மாறி போய் எல்லாம் காடாக கிடக்குது, எல்லாம் சைட்டாக தான் மாறிச்சு. இன்றைக்கி பருத்தி சாகுபடி இல்லை. இன்றைக்கி எல்லாமே வந்து நார்த்தை எதிர்பார்த்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி சூரத்துலேருந்து ஒரு 5 பேர் பெரிய பெரிய தொழிலதிபர் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் ஃபேர் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஃபேர் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. நீங்கள்லாம் கலந்து கூட ஒரு சின்ன மீட்டிங் போட்டு தான் அதில் வந்து பேசிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வர்றேன். இன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து விவசாயத்தில் வறட்சி ஆனதுனால எல்லாமே பவர் லூமுக்கு போனோம்.
கிணத்துல தண்ணி இல்லாமல் எல்லாமே மாட்டுத் தொழிலுக்கு போனோம். ஆனால் எப்படி இந்த ஸ்பின்னிங்கு, கிரே காடை எல்லாமே வந்து ஒரு ரா மெட்டீரியலை தான் இன்றைக்கி அது மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறது எல்லாமே நார்த்தில் இருக்குது எல்லாமே. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ப்ராசஸிங் பண்ணி அந்த தண்ணி கடலை விட்டுட்டு அவங்களுக்கு காஸ்ட் கம்மியாகும் போது காஸ்ட் கம்மியாக கொடுக்க முடியும், எல்லா ப்ராடக்ட்டையும் கொடுக்க முடியுது மாதிரி சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி அதுக்கு அந்த கவர்மெண்ட்டு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாலும் டெக்ஸ்டைல் சிட்டி எப்படி உலகத்தில் டெக்ஸ்டைல்ஸ் சைனா எப்படியோ அந்தளவுக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய டெக்ஸ்டைல் சிட்டி வந்து இன்றைக்கி குஜராத்தில் சூரத் இருக்குது. இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து அதை பற்றி பேசியிருக்காங்க எல்லாத்தையுமே. இதெல்லாம் என்னென்னா நம்முடைய பாரதி சொன்ன மாதிரி உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு எல்லாமே உழவு செஞ்சாலும் சரி தொழிலை செஞ்சாலும் சரி அதுக்கு முன்னாடி முறையாக பண்ணணும்னா மக்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய மிகப்பெரிய 5 வழியில் மிகப்பெரிய முக்கிய அம்சமாக அதைத்தான் வச்சுருக்கோம். இதனுடைய இந்த 17 ஏக்கர் இடம், இதில் கட்டிக்கிற கட்டடம், இதில் வந்து ஒவ்வொரு வாரம் மாதம் நடக்கக்கூடிய விழிப்புணர்வு கூட்டம், இன்றைக்கி தென்னீரா கோவிட்டில் கண்டுபிடிச்சி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்றைக்கி சமுதாயத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா விசி முன்னாள் விசி போய் நாங்கள் அங்கே யூனிவர்சிட்டியில் பார்த்து அவரோட வழிகாட்டுதலில் இங்கே இருக்கிற விவசாயத்துலையுமே இஸ்ரேல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு வந்த பின்னாடி தான் தெரிஞ்சது நான் வந்து தஞ்சாவூர்கார் வந்திருக்காங்க. அங்கெல்லாம் எப்படின்னா மடையை கால்.